ஆதி தேவியே அம்மா, நான் அடிமையல்லவோ அம்மா, என்னை ஆள வா வா அம்மா அம்மா அம்மா. ஆதி தேவியே அம்மா. அருண கிரண மணி கோடிகள் ஒலி செய்ய, அமுத மதுர மலர் அரியணை மீதில் அகிலம் முழுதும் கொலுவீற்றிருந்தருளும் ஆதி தேவியே அம்மா, நான் அடிமையல்லவோ அம்மா. கருணையின் அளவை என்னென்பேன் இந்த கடையவனுக்கும் அருள் செய்வாய் அம்மா, அருகில் இருந்து துணை தரும் மலை மகளே ஆதி தேவியே அம்மா, நான் அடிமையல்லவோ அம்மா. துன்பம் மிகுந்து வந்த போதிலும் என் மனம் சோர்ந்து மதிமயங்க மாட்டேன் நான், அன்பர் துணையும் நினதருளும் இங்கில்லையேல் ஆதி தேவியே அம்மா, நான் அடிமையல்லவோ அம்மா, என்னை ஆள வா வா அம்மா அம்மா அம்மா. ஆதி தேவியே அம்மா.